கதிர்காமத்தில் மாணிக்க கங்கைக்கு அருகாமையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள 12 அறைகளை கொண்ட சொகுசு வீடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த வீட்டின் மின்சார கட்டணம் ஜி ராஜபக்ஷ என்ற பெயரில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வீடு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை நடாத்திய போது அந்த சொத்துக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று, மின்சார கட்டணங்கள் குறித்தும் தனக்கு தெரியாது என்றும் முன்னாள் ஜனாதிபதி பதிலளித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான யோஷித ராஜபக்ஷவை ஜனவரி 3ஆம் திகதி குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை நடாத்திய போது அவரும் குறித்த வீட்டிற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என தெரிவித்திருந்தார். குறித்த கட்டடம் 2010ஆம் ஆண்டுக்கு முன்னர் இராணுவ சிப்பாய்களை கொண்டு கட்டப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரின் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் யோஷித ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டதாக கூறப்படும் இலங்கை கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் குறித்த கட்டடத்தில் வசித்து வருவதாக கூறப்படுகின்றது.